வாக்கு எண்ணிக்கையில் அதிரடியான மாற்றத்தை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறார்கள். இந்த திடீர் அறிவிப்பு எதற்காக, யார் சொல்லி அறிவித்தார்கள்? இது மட்டும் இல்லாமல் பீகார் தேர்தல் அடுத்த அக்டோபர் முதல் வாரத்தில் தேதி குறிக்க போகிறாங்க. இதை ஒட்டி அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பரிசு அறிவித்திருக்கிறாங்க. அது பரிசா இல்லை தேர்தலோடைய விதி மீறலா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான சம்பவம் குறித்து பேச இருக்கிறோம். அதிபர் அதிரடியாக கைதாயிருக்கிறார், அதற்கெல்லாம் தேர்தல் தான் காரணம்னு சொல்றாங்க. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. தேர்தல் ஆணையம் திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, தபால் வாக்குகள் முழுமையாக எண்ணப்பட்ட பிறகுதான் இவிஎம் மிஷின் வாக்குகளை எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தபால் வாக்குகள் எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, 85 வயதை கடந்த முதியவர்கள் வீட்டிலிருந்தே ஓட் போடலாம் அப்படிங்கிறதுக்காகவும், மாற்றுத்திறனாளிகளும் வீட்டிலிருந்தே போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தபால் வாக்குகளை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த தபால் வாக்குகளிலும் மோசடி, அந்த தபால் வாக்குகளையும் என்றதில்லை. அது மட்டும் இல்லாமல் தபால் வாக்குகளுடைய கவரையே பிரிக்காம அந்த வேட்பாளர் வந்து வெற்றி அடைந்து விட்டார் அப்படின்னு சொன்ன கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஹரியானாவில் கேஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த கேஸ் இப்போ ஓடிட்டு இருக்கிற பட்சத்துல தேர்தல் ஆணையம் திடீர்னு இந்த அறிவிப்பு கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம காலையில 8 மணிக்கு வாக்கு எண்ணுவாங்க, 8:30 வரைக்கும் தபால் வாக்குகள் எண்ணுவாங்க. அது முழுசா முடிஞ்சிச்சா முடியலையான்னு தெரியல. அதுக்கப்புறம் 8:30 மணிக்கு மேலே இவிஎம் மிஷின் வாக்குகளை எண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இப்ப அதை திருத்தம் செய்துதான் நீங்க 8:30யோ 9:30யோ 10:30யோ ஆனாலும் சரி, தபால் வாக்குகளை ஃபர்ஸ்ட் முழுசா எண்ணுங்க. அதை கணக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இவிஎம் மிஷின் வாக்குகளுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பை அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கக்கூடியதா இருந்தாலும் சங்கிகளுக்கு மரண அடியா கூட இருக்கலாம். இது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக நடந்த ஒரு சம்பவம். ஆனா தேர்தல் ஆணையம் தேர்தல் பற்றி பேசுகின்ற பொழுது இதுல நம்ம இன்னொரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறோம். பீகார் தேர்தலுக்கு அக்டோபர் முதல் வாரத்துல தேதி குறிக்க போறாங்க. இது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பை பயன்படுத்தி மோடி அரசாங்கம் பீகார்ல ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது சிறப்பான திட்டம் இத்தனை நாள் கொண்டு வரல, இத்தனை நாள் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனா தேர்தலை மையப்படுத்தி இந்த திட்டத்தை கொண்டு வந்து இதை தேர்தல் விதிமீறலா இல்லை தேர்தலுக்காக கொடுக்கக்கூடிய பரிசா அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த திட்டம் என்னன்னா, 75 லட்சம் பெண்கள் இருக்கிறாங்க பீகார்ல ஒட்டு மொத்தமா. அந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு நபருக்கு 10,000 வீதம் 7,500 கோடி ரூபாயை செலவழிக்க போறாங்களாமா அந்த பெண்கள் தொழில் தொடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்டிஏ கூட்டணி சார்பாக அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு. இது தேர்தல் வாக்குறுதியாகவும் நம்ம எடுத்துக்கலாம், தேர்தலுக்காக கொடுக்கக்கூடிய பணமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பெண்களுக்கு வந்து சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது தேர்தலுக்காக செய்கிறாங்க, இது நல்லாவே மக்களுக்கு தெரியுது. அதுவே இது தேர்தலோடைய விதிமீறலா அப்படின்னு கேட்டோம்னா ஆமா அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஏன்னா தேர்தல் நடக்கின்ற பட்சத்தில் பணம் கொடுக்கலோ வாங்கலோ இருக்கக்கூடாது. ஆனா இவங்க திட்டத்தின் பெயரில் அவங்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு தேர்தலுக்கான வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இது என்டிஏ கூட்டணியில் அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டமா இருந்தாலும் இப்ப காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி, நாங்க தேர்தலில் வெற்றி பெற்றா இந்த இந்த விஷயங்களை செய்வோம் அப்படின்னு அவங்க ஒரு வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. இப்ப இவங்க வாக்குறுதிகளும் அவங்க வாக்குறுதிகளும் ஒப்பிட்டு பார்த்தா எந்த வாக்குறுதிகள் நிலைக்கும் அப்படிங்க? ஏன்னா இவங்க கொடுத்துருக்கூடிய 10,000 பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது, என்னைக்கு வேணா செலவழிச்சிருவாங்க. ஆனா காங்கிரஸ் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்ன, அதை நம்ம பார்த்துடலாம். காங்கிரஸ் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி என்னன்னா, இடஒதுக்கீடு அதிகபட்சமா 50% தான் அப்படின்னு பீகார் ஆட்சியில இருக்கு, அதை வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இடஒதுக்கீடு வந்து இத்தனை சதவீதம் தான் இருக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது, எத்தனை சதவீதம் வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு புதிய நடைமுறையை நாங்கள் கொண்டு வர போறோம்னு காங்கிரஸ் சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க நிறைய பேருக்கு வீடுகள் இல்லை. ஏன்னா ஞானேஷ்குமார் அவர்களே சொல்லியிருந்தாரு, வீடுகள் அவங்களுக்கு இல்லை, அதனாலதான் நாங்கள் ஜீரோ போட்டோன்னு. அப்ப நிறைய பேருக்கு அங்க வீடுகள் இல்லாம இருக்கிறதுனால அவங்களுக்கு நிலம் கொடுக்கறதுக்காக காங்கிரஸ் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நகர்ப்புறம்ல வசிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் 3 சென்ட் நிலமும், கிராமப்புறங்கள்ல வசிக்கிறவங்களுக்கு 5 சென்ட் நிலமும் கொடுக்கறதா வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தனியார் பள்ளிகள்ல நம்ம போய் கல்வி கற்கிறதுக்கான இடஒதுக்கீடும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வன்கொடுமை தடுப்பு சட்டம் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பல நாட்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்கள், காங்கிரஸ் அளிக்கக்கூடிய திட்டங்கள். ஆனா இன்னைக்கோ நாளைக்கோ மறையக்கூடிய அந்த பணத்தை தேர்தலுக்காக அவங்க கொடுக்குறாங்க. அப்ப நீங்களே பொருத்தி பாருங்க, ஒப்பிட்டு பாருங்க, என்டிஏ கூட்டணி கொடுக்கக்கூடியது இன்னைக்கு பயன்படுமா இல்ல நாளைக்கு பயன்படுமா, அன்னைக்கே போயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியாகவும் சந்தேகமாகவும் இருக்கு. அதுவே இந்தியா கூட்டணி கொடுக்கக்கூடிய திட்டங்களும் இடஒதுக்கீடும் கல்வியையும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினருக்கான வன்முறை தடுப்பு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அப்ப எது சமூக நீதி எது சமத்துவம்னு நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இப்ப தேர்தல், தேர்தல் ஆணையம், பீகாருடைய தேர்தல் இதெல்லாம் பற்றி நம்ம பேசி கொண்டுட்டு இருக்கும் பொழுது கடந்த 10 வருஷமா தேர்தலில் மோசடியின் மூலமாக தான் வெற்றி பெற்றாங்கன்னு ராகுல் காந்தி அம்பலப்படுத்தினார்ல, அதை இனிமேலும் நம்மளால அப்படி வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஊருக்கா மோடி அவர்கள் போறாரு, ஒவ்வொரு ஊருக்கா சென்று நலத்திட்டங்களை அறிவிக்கிறாங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. ஏன் குற்றம் சாட்டுறாங்கன்னா, இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல செய்யாதத தேர்தல் வருகிற பொழுது மட்டும் செஞ்சிட்டு இருக்கிறாங்கல்ல, அதனாலதான் அவங்க குற்றம் சாட்டுறாங்க. மட்டும் இல்லாம இவங்க ஆட்சி அமைச்சதிலிருந்து பெண்களுக்கு எதிரான 70% வன்முறை இவங்களோட ஆட்சியில இந்தியாவில் தொடர்ந்து இருக்குதுன்னு தரவுகள் தெரிவிக்கிறாங்க. அப்ப பெண்களுக்கு நலத்திட்டங்கள் செய்யறோம்னு சொல்லிட்டு இவங்க ஆட்சியிலேயே பெண்களுக்கு எதிரான பல விஷயங்கள் செஞ்சிருக்கு, அவங்க மீதுலாம் நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதுவும் கிடையாதுங்கிறாங்க. இவங்களே பெண்களை தவறாக பேசின விஷயங்களுமே ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார். அதெல்லாம் சொன்னோம்னா வரலாறு மாதிரி போயிடும், அது வேணாம், அதெல்லாம் வேணாம். இதெல்லாம் பொருத்தி நம்ம பார்க்கின்ற பொழுது இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்களுக்கு கிடுக்குப்பிடி போட்டிருக்காருன்னு ஞானேஷ்குமார் அறிந்து கொண்டு இப்ப மக்கள் வந்து தெருக்கள்ல இறங்கி தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போராட போறாங்க, இவிஎம் மிஷினை பேன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, மோசடியின் மூலமா தான் வெற்றின்னு சொல்லுவாங்கன்னு அவர் அறிந்து கொண்டார். ஆனா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் இல்ல, இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர், அவர் இப்ப எங்க இருக்கிறாரு இல்லைன்னாவே தெரியல. எல்லாம் இந்தியாவை விட்டு தப்பி ஓட்டம்னு சொல்றாங்க. அவங்க குடும்பத்தினர் என்ன சொல்றாங்க, அவர் வீட்டுல தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா மற்றவர்கள் என்ன சொல்றாங்க, இந்தியாவுல இல்லைன்னே சொல்றாங்க. அவரை தான் ராகுல் காந்தி இப்ப குறி வைக்கிறாரு. அவரு இந்தியாவுடைய தலைமை தேர்தலா பணியாற்றின அந்த காலத்துலதான் தேர்தல் மோசடி நடைபெற்றிருக்குன்னு ராகுல் காந்தி குற்றம் சாட்டுகிறார். ராகுல் காந்தி இந்தியாவுடைய பிரதமரா என்னைக்கு வராரோ, பாஜக ஆட்சியில் பதவி வகித்த தேர்தல் ஆணையர்கள் அனைவருமே கைது செய்யப்படும் அப்படின்னு அவரு வாக்குறுதி கொடுக்கிறாரு. அப்படியாக கைது செய்யப்பட்டால் தேர்தலில் மோசடி தான் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு வரும். இந்த தருணத்துல தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். ஏன்னா பிரான்ஸோடைய முன்னாள் அதிபர் தேர்தலுக்காக பக்கத்து நாட்டுகளெல்லாம் பணம் வாங்கி மோசடி நடத்தி அப்படிங்கிறத அவர் ஆட்சியிலிருந்து விலகினது பிறகு கண்டுபிடிச்சு அவரை கைது செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. பிரான்ஸோடைய முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசி அப்படிங்கிற நபரை தேர்தலுக்காக பக்கத்து நாட்டுல பணம் வாங்கியிருக்கிறாரு, இந்தந்த விஷயங்கள்லாம் மோசடி ஊழல் செய்திருக்காருன்னு கைது பண்ணியிருக்காங்க. அப்ப வெவ்வேறு நாடுகளெல்லாம் இப்படி நடக்குது, இந்தியாவிலும் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்குது, அவங்கெல்லாம் கைது செய்யப்படுவாங்களா? இதெல்லாம் எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கு. இப்ப இந்தியாவுல இந்த மாதிரி நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த சம்பவம் எப்படி மாறும், அது குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போயிடுங்க. மட்டும் இல்லாம இதே மாதிரி ஒரு சம்பவம் பங்களாதேஷ்லையும் நடந்துச்சு. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பிரதமர் அவங்களுக்கு ஓட்டே நாங்கள் போடலையே, அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடாமல் அவங்க எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் நடத்தி அவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்களையும் அதிரடியாக கைது செய்திருந்தாங்க. இதெல்லாம் இந்தியாவிலையும் நடக்குமா, நடந்தா எப்படி இருக்குன்னு தான் எதிர்கட்சிகள் இப்ப கேள்விகளை எழுப்புறாங்க. எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய கேள்விகள் எதிர்கட்சிகள் மக்கள் மத்தியில மூலை முடுக்குகளிலெல்லாம் கொண்டு சென்றிருக்கக்கூடிய முக்கியமான வாதம், விவாதம், சிந்தனை, விழிப்புணர்வு என்னன்னா தேர்தல்களில் வெற்றி பெறுவது மோசடியின் மூலமாகத்தான் அப்படிங்கிற விடயங்கள். மோசடியின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தினதுனால தான் புது புது திட்டங்கள், புது புது கரெக்ஷன், எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல கரெக்ஷன், தேர்தலில் இப்போ கரெக்ஷன், அதுக்கப்புறம் திட்டங்கள், இது சார்ந்த விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்துருக்குறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுவதுமாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிச்சுட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.